வணக்கம் நண்பர்களே, இன்று பார்க்க வேண்டிய தலைப்பு வழாநிலை, வழு வழு அமைதி. வழாநிலை இலக்கண முறைப்படி குற்றமில்லாத பேசுவதும் எழுதுவதும் வழாநிலை எனப்படும். வழாநிலை ஆறு வகைப்படும். அவை: 1. திணை வழாநிலை, செல்வி படித்தாள். பால் வழாநிலை, கண்ணன் வந்தான். இட வழாநிலை, நான் வந்தேன். கால வழாநிலை, நாளை வருவேன். வினா வழாநிலை, தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? விடை வழாநிலை, தமிழ்நாட்டின் தலைநகரம் என்ற கேள்விக்கு சென்னை என விடையளிப்பது. வழு இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு எனப்படும். வழு ஏழு வகைப்படும். அவை: திணைவழு, பால்வழு, இடவழு, காலவழு, வினாவழு, விடைவழு, மரபுவழு என ஏழு வகைப்படும். அவை: திணைவழு, என் மாமா வந்தது. மாமா என்னும் உயர்திணை பெயர் வந்தது என்ற அஃறிணை வினை கொண்டு முடிந்தது. அதனால் இது திணைவழு. பால்வழு, கண்ணகி வந்தான். கண்ணகி என்னும் பெண்பாற் பெயர் வந்தாள் என்னும் ஆண்பால் வினை கொண்டு முடிந்துள்ளது. இதனால் இது பால்வழு. இடைவழு, நாங்கள் வந்தார்கள். நாங்கள் என்பது தன்மையிடத்து பன்மை பெயர். அப்பெயர் வந்தார்கள் என்னும் படர்க்கையிடத்து பண்பு பலர் கொண்டு முடிந்துள்ளது. எனவே இத்தொடர் இடைவழு. காலவழு, கரிகாலன் நாளை வந்தான். இத்தொடர் நாளை என்பது எதிர்கால பெயரோடு வந்தான் என இறந்த கால வினை மயங்கி வந்துள்ளது. அதனால் இது காலவழு. வினாவழு, முட்டையிட்டது சேவலா பெட்டையா? சேவல் என பொருத்தமில்லாத வினாவை கேட்டதால் வினாவழு. விடைவழு, நாளை பள்ளி திறக்கப்படுமா என்னும் வினாவிற்கு என் அத்தைக்கு உடல்நிலை சரியில்லை என கூறுவது விடைவழு. மரபுவழு, நாய் கத்தும். இத்தொடரில் மரபு வழு எனில் நாய் குரைக்கும் என்பதே முறையான ஒலி மரபு. வழு அமைதி இலக்கண முறைப்படி குற்றமுடையது. எனினும் இலக்கண ஆசிரியர்கள் குற்றமன்று என ஏற்றுக்கொண்டு கொள்ளப்படுவது வழு அமைதியாகும். வழு அமைதி இரண்டு வகைப்படும். 1.
திணை வழு அமைதி. மற்றொன்று கால வழு அமைதி. சிறார்கள் சிலர் தங்கள் வளர்க்கும் விலங்குகளுக்கு பெயரிட்டு அழைக்கும் பழக்கம் உண்டு. வருகின்றன. பசுவை பார்த்து என் லட்சுமி வந்துவிட்டார் என கூறு கேட்டு இது திணை வழு. திணை வழு அமைதி. நன்றி, வணக்கம்.